இவருக்கும் வணக்கம் மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி மீனராசினியர்கள் இதை செய்தால் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தை திருநாள் உங்கள் திருநாளான இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்கு மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது போது மேஷத்தில் குரு பகவானும் தண்ணியில் கேதுவும் விருச்சகத்தில் சுக்கரனும் தனுசு ராசியில் புதனும் செவ்வாயும் மகரத்தில் சூரியனும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி இன்றைய நாளின் சிறப்பு அம்சங்கள் என்ன என்பது குறித்து முழுமையாக தெரிந்து கொள்வோம் மக்கள் மனதில் நீங்காது இடம்பெற்ற ஓரழுத்து மாதம் தான் இந்த தை மாதம் இந்த மாத ராஜ கிரகமான சூரியன் நகரத்தில் செஞ்சரிக்கும் உத்ராணிய காலமாகும் எனவேதான் இந்த மாதத்தின் முதல் நாளில் பயிர்களையும் உயிர்களையும் பாதுகாக்கும் கதிர்வனுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு பொங்கலிற்று போற்றுகின்றோம் தமிழ் தமிழர் திருநாள் என்ற பொங்கலை கொண்டாடுகின்றோம் நெல் விளைந்து அறுவடை காலம் முடிந்து அதன் மூலம் வருமானம் பெருகியது உழைப்பிற்கு பலன் கிடைக்கும் மாதமாக தை மாதம் கருதப்படுகின்றது தை பிறந்தால் நமக்கு ஒரு வழி பிறகும் என்று தமிழர்கள் நினைத்தார்கள் தை மாதத்தில் நாம் வழிபடும் தெய்வங்களால் நமக்கு உடனுக்குடன் வரம் கிடைக்கின்றன என்பதை அனுபவத்தில் காணலாம் தை மாதத்தில் முதல் நாள் கதிரவன் வழிபாடு மறுநாள் நந்தி வழிபாடு உழைக்கும் எருதுகளுக்கும் எடுக்கும் நடைபெறுகிறது தை மாதம் வெள்ளிக்கிழமை தோறும் நம்பிகை வழிபாடு தை அமாவாசை என்று முன்னோர் வழிபாடு தை பூச வழிபாடு மட்டுமல்லாமல் குல தெய்வத்தையும் இந்த மாதம் வழிபடுவதன் மூலம் கூடுதல் நன்மை நமக்கு கிடைக்கும் தை முதல் நாள் தரணி எல்லாம் தமிழ் கணக்கும் கமலும் இடமெல்லாம் பொங்கலோ பொங்கல் என்ற ஒளி புவி எங்கும் கேட்கும் தமிழர்கள் தொடக்கத்தில் நிலம் நீர் தீ காற்று ஆகாயம் போன்ற இயற்கை சக்தியை தான் வழிபட்டனர் ஆனால் தான் இயற்கையின் பாதிப்புகளிலிருந்து அவர்கள் விடுபட்டனர் அந்த வகையில் சூரியனை அதன் சுழற்சி மாறும் தினத்தில் அதாவது தட்சியானியத்திலிருந்து உத்தரானியமாக மாறும் தினத்தை மகிழ்ச்சி பொங்க கொண்டாடினர் இதுதான் தேவர்களின் விழிப்புணர்வு காலம் என்று வர்ணித்தனர் எனவே இந்த நேரத்தில் நாம் தெய்வங்களை வழிபடும் கிடைக்கின்றன வளங்கள் சேருகின்றன என நம்பினார்கள் நாமும் விழிப்புணர்ச்சியோடு இருக்கும் நேரத்தில் செய்யும் செயல்களில் வெற்றி கிடைக்கிறதல்லவா அதே போல தெய்வங்களும் விழித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் நாம் வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும் எனவே யோக பலம் பெற்ற நாளில் இஷ்ட தெய்வங்களுக்கு ஆலய வழிபாடுகள் சென்று வழிபட்டால் எதிர்காலம் இனிமையானதாக அமையும் தை வெள்ளி தோறும் பெண்கள் விரதமிருந்து அம்பிகையை வழிபடுவதும் நம்பிக்கையை விளங்கும் இதனால் பொருளாதார நிலை உயரும் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும் அன்றைய தினம் இனிப்பு பொருட்களை மட்டும் உட்கொண்டால் வாழ்க்கை இனிப்பாக இருக்கும் வெள்ளிக்கிழமை விரதத்திற்கு பலன் தரும் மாதம் இது தை செவ்வாய் என்று பெண்கள் விரதமிருந்து கொழுக்கட்டை பிடித்து சாப்பிடுவது வழக்கம் இதனால் குடும்ப முன்னேற்றம் ஒற்றுமையும் கணவருக்கு ஆயுள் நீட்டும் ஏற்படுவதாக நம்புகிறார்கள் தை அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்தது இதன் மூலமாக வீட்டில் காலம் காலமாக நடைபெறாத காரியங்கள் துரிதமாக நடைபெறும் முன்னோரை போற்றி கொண்டாடினால் ஏற்படும் விதத்தில் நம் வாழ்க்கை அமையும் தைப்பூசத்தன்று இல்லத்தில் பூஜை அறையை சுத்தம் செய்து மொழிகி கோலமிட்டு பஞ்சமுக விளக்கேற்றி விநாயகர் படமும் ராஜாலங்கார முருகன் படமும் வைத்து கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபட வேண்டும் ஒரு நாளில் முப்பத்தி ஆறு முறை படித்து ஐந்து வகை பூக்கள் ஐந்து வகை நிவேதனங்கள் ஐந்து வகை பரிமளப் பொருட்களை வைத்து பஞ்சதீபம் ஏற்றி வழிபட்டால் ஆறுமுக பெருமான் அருள் எளிதில் கிடைக்கும் நாளில் முறையாக வழிபாடுகளை மேற்கொண்டால் ஆசைகள் அரங்கேறும் பொங்கல் பொங்கி வழியும் பொழுது சங்கு ஊத வேண்டும் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழொன்று சங்கே முழங்கு என்கிறார்கள் சங்கு முழங்கும் மாதத்தில் எங்கும் மகிழ்ச்சி பொங்க இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம் இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் தை ஒன்றாம் தேதி தமிழர் திருநாளாம் தங்கநிகர் பொங்கல் திருநாள் அதாவது பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கக்கிழமை அன்று வருகின்றது அன்றைய தினம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் பொங்கல் பானை வைப்பது நல்லது வீட்டில் வயது முதிந்தவர்கள் மஞ்சள் கொத்து கட்டிய பானையை கையில் எடுத்து கிழக்கு நோக்கி நின்று சூரியனை வழிபட்டு அதன் பிறகு அடிப்பினை மூன்று முறை சுற்றி அந்த பானையை வைக்க வேண்டும் பானையில் வண்ணமயமான கோலமி நல்லது வைக்கும் பொழுது சங்கு ஊத வேண்டும் பின்னர் பால் பொங்கும் பொழுதும் படைக்கும் பொழுதும் சங்கு ஊதி வழிபட வேண்டும் பால் பொங்கும் பொழுது பொங்கலோ பொங்கல் மகர சங்கராந்தி பொங்கல் என்று மூன்று முறை சொல்லி பலவிதமான காய்கறிகளை சேர்த்து கூட்டுக் கொழம்பு வைத்து படைத்து வழிபட வேண்டும் படைக்கும் பொழுது சூரியன் இருந்து சாப்பிடும் விதத்தில் சூரியனின் இலையின் நுனி பகுதியும் அடிப்பகுதியும் அமைவது சிறப்பாக அமையும் மறுநாள் மாட்டுப்பொங்கல் இந்த மாட்டுப்பொங்கல் வைக்க உகந்த நேரம் மாட்டுப்பொங்கல் அன்று காலை சிவாலயங்களுக்கு சென்று நந்தி வழிபாடு மேற்கொள்ள வேண்டும் எல்லாவிதமான மாலைகளையும் சூட்டி உணவு மாலை பனமாலை பூமாலை மாலை சந்தன மாலை ஏலக்காய் மாலை வெற்றிலை மாலை வடை மாலை பழமாலை போன்றவை அணிவித்து நந்தியை அலங்கரித்து வைத்திருப்பார்கள் அவரை தரிசிப்பது மிகவும் நல்லது நந்தி பதிக்கம் பாடினால் நலம் கிடைக்கும் வளமும் சேரும் வீட்டுப் பொங்கலுக்கு மறுநாள் மாட்டுப் பொங்கல் வைத்து கொண்டாட வேண்டும் அதாவது பதினாறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று மாட்டு பொங்கல் வருகிறது அன்று காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் பொங்கல் வைத்து கோபூஜை செய்து வழிபட உகந்த நேரமாகும் மாடுகளுக்கு கண்டிப்பாக பொங்கல் நிவேதனம் வழங்க வேண்டும் இதன் மூலம் லட்சுமி கடாட்சம் பெருகும் அன்றைய தினம் மாடுகளை குளிப்பாட்டி அலங்கரித்து மாடுகளின் கழுத்தில் பூமாலை கரும்பு மாலை கட்டி வழிபடுவது நல்லது நிவேதனத்தில் சிறிதளவு குடும்ப உறவினா சாப்பிட வேண்டும் அப்பொழுதுதான் கழித்து உழை வாழும் குணம் நம்மை வந்து சேரும் என்பது ஐதீகம் மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு மேன்மைகள் நிறைந்த இன்றைய மேலும் என்ன மாதிரியான இருக்கு என்று போது உங்களுடைய ராசியில் ராகுவும் ராசிநாதன் குரு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது ராசியில் ராகுவும் ராசிநாதன் குரு இரண்டிலும் இருக்கிறார்கள் ஆறுக்குரிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு இதனால் இன்றைய நாள்ல அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடைபெற இருக்குது குறிப்பாக போட்டி தேர்வுகள்ல மேற்கொண்டு வரும் மீன ராசியினருக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாகவும் இன்றைய நாள் அமைய இருக்குதுங்க ஆனால் இதற்கு மிகவும் கவனத்தோடு நீங்கள் பாடுபட வேண்டி இருக்குங்க காரணம் உங்களுக்கு தற்போது ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால அதிக முயற்சியே உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்குங்க இதனால் பண விரயங்கள் ஏற்படும் இந்த விரயங்கள் சுப யங்களாக இருக்கும் பட்சத்துல நீங்கள் கலவலைப்பட வேண்டிய அவசியமுமே இல்லைங்க குறிப்பா நீங்கள் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தமும் வாய்ப்புகள் கிடையாது இருக்குதுங்க மனைவி மற்றும் குழந்தைகளால் மகிழ்ச்சி மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள்ல உறவினர்கள் வருகை உண்டுங்க மனை வீடு வாகனங்களை மாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினர்கள் சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பது மட்டுமில்லாமல் புதிதாக வாங்குவது அதற்கான வாய்ப்புகள் உண்டாக இருக்குது குறிப்பா மீனராசினியர்கள் ரியல் எஸ்டேட் போன்ற தொழில் ஆதாயம் உண்டுங்க மற்ற தொழில்களும் விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் துணிந்து முதலில் வேலைகளை மேற்கொள்ளலாம் ஆனால் அதற்கு உங்களுடைய அதிக உழைப்பு தேவைப்பட இருக்குது மீனராசினியர்களை பொறுத்தவரைக்கும் இன்றைய நாளில் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசி பிரகாரம் விரயத்தில் சனி இருப்பதால் தேவையற்ற விஷயங்கள்ல ஈடுபட வேண்டாங்க கைப்பணத்திற்கு அனாவசிய செலவுகள் ஏற்படுங்க ஏதேனும் ஒரு காரியத்தை அவசரப்பட்டு செய்துவிட்டு வருத்தப்படுவீங்க அதனால் செயல் செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவது மிக மிக நல்லது உங்களுடைய ராசியில் உள்ள ராகு அப்படிப்பட்ட செயலை தூண்டுவார் என்பதால் முன் யோசனையும் நல்லவர்கள் ஆலோசனையும் கருத்தில் கொள்ளுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும் ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது ஒரு போர்வை அல்லது தட்டை சேலை என உங்களால் என்ன முடியுமோ வஸ்திர தானம் அதை கொடுங்கள் தர்மம் தலை தாக்காக்கும் என்பதால் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும்